அடுத்ததா ஆ. மாதவனோட 8வது நாள், எஸ் சம்பத்தோட இடைவெளி, முடிவுகள் அப்படிங்கிற கதையா இருக்கட்டும். அண்ட் அடுத்ததா ந. பிச்சமூர்த்தி அப்படிங்கிற ரைட்டரோட வானம்பாடி, அடகு அண்ட் ஆல்சோ 18ஆம் பெருக்கு அப்படிங்கிற கதைகளோட பிளாட்ஸ் எல்லாமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ இந்த புக் படிக்கும் போது நான் ஒரு டிபிஆருக்கு ஒரு பெரிய பைலே கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லலாம். இந்த புக்கெல்லாம் எனக்கு படிச்சு முடிக்கவே ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ கூட ஆகிரும் போல. அவ்வளோ புக்ஸ் எனக்கு கிடைச்சது. அண்ட் இந்த புக் ரெக்கமெண்டேஷன் எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கும் போது இந்த கதை எப்படி இருந்துச்சு, இந்த கட்டுரை எப்படி இருந்துச்சு, இந்த நாவல் எப்படி இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீங்க படிச்சு பாருங்க, அந்த மாதிரி மேலோட்டமா இல்லாம இந்த கதை எப்படி உருவாச்சு, இந்த நாவல்ல என்ன சொல்ல வராங்க, ஒரு நாவல் ஒரு கதை இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் அந்த எழுத்தாளர்களோட வாழ்க்கையையும் சேர்த்து அந்த எழுத்துக்களோட எக்ஸாம்பிளையும் நமக்கு கொடுத்துறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாவல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாவல்ல இருக்க பல பேசேஜஸை இந்த கட்டுரையிலையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதை நம்ம படிச்சு பார்க்கும்போது இந்த ரைட்டிங் நமக்கு செட் ஆகுமா இல்லையா, இல்லை இதை நம்ம படிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு நம்ம முடிவு பண்ற மாதிரி இருக்கே தவிர எந்த இடத்துலையும் இதை நீங்க படிச்சே ஆகணும் அப்படின்னு திணிக்காத வகையில ரொம்பவே இயல்பா இருக்கு. இந்த புக்ல சொல்லப்படுற ஒவ்வொரு எழுத்தாளர்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு, அவங்க எங்க வாழ்ந்தாங்க, எங்க இருந்தாங்க, எங்க வேலை பார்த்தாங்க, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே ஒரு ஆத்தரை நம்ம படிக்கும் போது அவங்க கூடவே வாழ்ந்த ஒரு ஃபீலையும் நமக்கு கொடுக்குது. இந்த புக்ல சாருக்கு பிடிச்ச எழுத்தாளர்களை பத்தியும் அவங்களோட எழுத்துக்களை பத்தியும் எந்த அளவுக்கு மதிப்போடையும் மரியாதையோடையும் எழுதியிருக்காரோ அதே அளவுக்கு அவரை ஈர்க்காத பல எழுத்தாளர்களோட ஒர்க்ஸையும் இதுல கொடுத்திருக்காரு. அதுல இருக்க குறைபாடுகள் என்ன, ஏன் இது என்ன அந்த அளவு ஈர்க்கல, இதுல என்னென்னலாம் குறைகள் இருக்கு அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாவே எழுதியிருக்காரு. அதுதான் இந்த புக் உங்களை அவ்வளவா இம்ப்ரெஸ் பண்ணலையே, இந்த எழுத்தாளரோட எழுத்து உங்களை அவ்வளவா ஈர்க்கலையே, அப்புறம் ஏன் இதை பத்தி எழுதுறாரு அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, என்னதான் இந்த ஆத்தர்ஸோட எழுத்து அவ்வளவு இம்ப்ரெசிவா இல்லை அப்படின்னாலுமே தமிழ் இலக்கியத்துக்கு இந்த எழுத்தாளர்கள்லாம் எவ்வளவு பணி செஞ்சிருக்காங்க, அவங்க அன்னைக்கு தனி மனுஷனா நின்று செஞ்ச பல விஷயங்கள்னால தமிழ் இலக்கியம் இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹை ஸ்டாண்டர்டை அச்சீவ் பண்ணியிருக்கு அப்படிங்கறத எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காரு.